சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன்னை திட்டம் போட்டு கவிழ்க்க நினைத்த ஒரு 3 பேரை பற்றி உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இது 3 பேரா அல்லது இவரோடு சேர்ந்து நான் சொல்கின்ற இவரும் அவர்களுடைய கூட்டு களவாணியா என்பதனை நீ இப்பொழுது சாயப்பா சொல்கின்ற இந்த வார்த்தைகளை கேட்டு கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி எந்த விஷயங்கள் நடப்பதாக இருந்தாலும் அதில் இப்பொழுதெல்லாம் இன்னொருவனுடைய தலையீடு என்பது அதிகமாகவே இருக்கின்றது. இன்னொருவர் நம்முடைய சூழ்நிலைகளுக்குள் தலையிடுவதும் நம் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி தேவையில்லாமல் சிந்திப்பதுமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் படுகின்ற கஷ்டங்கள் எல்லாம் என்னவென்று இவர்கள் ஒருபொழுதும் தெரிந்து கொள்வதில்லை. நாம் அனுபவிக்கின்ற வேதனைகளை பற்றி இவர்கள் ஒருபொழுதும் கவலைப்படுவதில்லை. நம்மை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களிலும் இவர்களுடைய ஈடுபாடு என்பது பெரிதாக இருப்பதில்லை. ஆனால் இவர்களின் சிந்தனைகள் முழுவதும் உனக்கு எப்படி கெடுதலை நடத்த முடியும், எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுக்க முடியும் என்பதில் அதிகமாக இருக்கின்றது. உன்னை தேடி வந்து தானாகவே உனக்கு பல சூழ்ச்சிகளை இவர்கள் செய்ய நினைக்கின்றார்கள். எப்பேற்பட்ட நிலையில் நீ இருந்து கொண்டிருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நீ வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உன்னை பற்றி எல்லாம் இவர்கள் பெரிதாக சிந்திப்பதில்லை. உனக்கு என்னென்ன கஷ்டங்கள் நடக்கிறது, உனக்கு என்னென்ன சோதனைகள் நடக்கிறது என்பதை பற்றி மட்டும் இவர்கள் யோசித்து யோசித்து பொதுவாகவே அவர்கள் வாழ்க்கையில் நடப்பதை எல்லாம் அவர்கள் தொலைத்து விட்டார்கள். அவர்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது என்பதனை பற்றிய சிந்தனைகள் எல்லாம் அவர்கள் விட்டு விட்டார்கள். மேலாக உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதில் மட்டுமே அவர்களின் கவனங்கள் அதிகமாகிவிட்டது. இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை பற்றி இவர்கள் யோசிப்பதற்கு பதிலாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு முக்கியமான விஷயத்தில் அதிகப்படியான கவனத்தை இவர்கள் எடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்ன விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது, இவர்களுக்கு எதன் மீது கவனம் அதிகமாக இருக்கிறது என்பதனை இந்த சாயப்பா உனக்கு சொல்லிவிடத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நான் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா எதையும் சாதாரணமாக உன்னிடத்தில் சொல்லி விடுவதில்லை. சாயப்பா எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளவு சுலபமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. ஆனால் இன்று நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் இப்படி உனக்கு நன்கு தெரிந்தவர்களை உனக்கு இது போன்ற துரோகங்களை தொடர்ச்சியாக செய்யும் பொழுது அதை என்னவென்று உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? இதை என்னவென்று கட்டாயமாக உனக்கு தெரியப்படுத்த வேண்டும் அல்லவா? இல்லையென்றால் இந்த சூழ்நிலைகள், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதை நீ சரியாக உணராமல் போய்விடுவாய். இத்தனை காலமும் இந்த சாயப்பா உன்னை தொடர்ந்து வந்ததற்கு உன்னை சுற்றி வந்து நான் செய்த விஷயங்களுக்கும் பலன் இல்லாமல் போய்விடும். அதனால் என்றாவது அப்பா என் வார்த்தைகளை செவி கொடுத்து எப்பொழுதும் சொல்கின்ற விஷயம்தானே என்று நினைத்து விடாதே. இந்த விஷயத்தில் உன்னுடைய வாழ்க்கைக்கான ஒரு தெளிவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் எல்லா சூழ்நிலைகளையும் எல்லா விதமான கஷ்டங்களையும் நீ கடந்து வரும்பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு என்னவென்று ஒரு விதமான புரிதலை கொடுக்க நினைக்கும் பொழுது இதிலிருந்து நீ அத்தனை விஷயங்களையும் கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நாம் எதற்காக இத்தனை காலம் ஆசைப்பட்டோம், நாம் எந்த விஷயத்தை பெறுவதற்காக இத்தனை நாளும் பின்தொடர்ந்து வந்தோம் என்பதில் நமக்கு இருக்கின்ற கவனம் நிச்சயமாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். தெய்வம் நம் முன்னால் நின்று நமக்கு செய்யக்கூடிய விஷயங்களை நாம் ஒருபோதும் மறுத்துவிடக்கூடாது. நமக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை நான் ஒருபொழுதும் விட்டுவிடக்கூடாது. சூழ்நிலைகள் என்னவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் நீ உனக்கான இந்த வாழ்க்கையில் கிடைக்கின்ற உண்மைகளை நீ ஒருபொழுதும் தொலைத்து விடக்கூடாது. இவர்கள்தானே என்று எண்ணி நீ சாதாரணமான விட்ட ஒரு விஷயம்தான் இன்று உன்னுடைய வாழ்க்கையை பதம் பார்த்து நின்று கொண்டிருக்கின்றது. இன்று உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி நின்று கொண்டிருக்கின்றது. எவ்வளவு முயற்சிகளும் எவ்வளவு சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திருந்த பொழுதிலும் கூட இதையெல்லாம் தாண்டி என் குழந்தை ஒரு விதமான ஒரு மனநிலைக்கு நீ வரும்பொழுதெல்லாம் உன்னை மீண்டும் மீண்டும் குழப்பி நீ எடுக்கின்ற எந்த ஒரு முடிவுகளிலும் தெளிவில்லாதபடிக்கு உன்னை இவர்கள் சுற்றி வந்து காயப்படுத்தியிருக்கிறார்கள் என்பது உண்மை அல்லவா? என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் இதிலிருந்து இனிமேலும் நீ மீண்டு வரவில்லை என்றால் இவர்கள் இனி உன்னை எப்பொழுதும் கேள்விக்குறியாக்குவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய இந்த வாழ்க்கையையும் இவர்கள் பதம் பார்க்க தொடங்கி விடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி இருந்து இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் அத்தனையும் சாயப்பா கண்ட பிறகு இவர்களை இவ்வளவு சாதாரணமாக விட்டுவிட முடியுமா? அவ்வளவு எளிதாக இவர்களை நாம் விட்டுவிட முடியுமா? மற்றவர்களுக்கு நல்லதை நிலைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, கெடுதலை நடத்தாமல் இங்கு ஒவ்வொருவரும் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்குத்தான் இந்த சாயப்பா சொல்லிக் கொடுத்திருக்கின்றேனே தவிர ஒருபொழுதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழித்து நீ வாழ வேண்டும் என்று ஒருபொழுதும் இந்த சாயப்பா தன் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்தது கிடையாது. ஆனால் இவர்கள் அதனை இத்தனை சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்வதை மிகவும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இனிமேலும் இதை இப்படியே விட்டு விடாது. இந்த சாயப்பா நான் சொன்னது போல இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று புரிந்து இனி நடப்பதற்கு சரியான தீர்வு ஒன்றை இந்த வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து கொடுக்க முன்வந்து விட்டேன் என்பதுதான் உண்மை.
என் அன்பு குழந்தையே, சில நாட்களாகவே உன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்களை நீ என்னவென்று கண்டு கொண்டாயா? உன்னை சூழ்ந்து வந்து இந்த மனிதர்கள் உனக்கு தருகின்ற சில கஷ்டங்களை நீ என்னவென்று உணர்ந்து பார்த்தாயா? நீ செய்யாத பல விஷயங்களும் இந்த வாழ்க்கை நீ தொடர்ந்திராத பல விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வந்து அதிகமாக காயப்படுத்துகிறது. நீ நினைப்பாய், என் அன்பு குழந்தையே, எனக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? எந்த சம்பந்தமும் இல்லாத பொழுது என்ன, ஏன் இந்த சூழ்நிலைக்குள் இந்த வாழ்க்கை சிக்க வைத்தது, யார் நம்மை இந்த நிலைக்கு ஆளாக்கியது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தம் கொண்டிருந்தாய் அல்லவா? நிச்சயமாக இதுதான் உண்மை. உனக்கும் அந்த பிரச்சனைக்கும் சம்பந்தமே இல்லை என்னும் பொழுது கூட உன்னை இந்த வாழ்க்கைக்குள் சிக்க வைத்துவிடு. இவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சிகள் தான் இத்தனை நாளும் உன்னை பதம் பார்த்து நிற்கிறது என்பது உண்மை. இனிமேலும் இதையெல்லாம் இப்படியே நாம் விட்டுவிடக்கூடாது. இனிமேலும் இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு எதிராக நிற்பதை நாம் விட்டுவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் இனிமேல் அதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படாது. அதாவது என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் நீ என்ன கற்றுக்கொண்டாய்? எப்பொழுதும் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயத்தை செய்து கொடுக்கிறார்கள் என்பதனை நீ சற்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இனி உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்தது உண்மை என்றால் உனக்கு தேவையில்லாத இந்த கஷ்டங்களை கொடுத்தவர்களை யார் என்று நீ இன்றைய அடையாளம் கண்டு கொள்வாய். ஒவ்வொரு சூழ்ச்சிகளுக்கும் உன்னை சிக்க வைத்தவர்கள் உன்னுடைய ரகசியங்களையும் உன்னுடைய பலவீனத்தையும் என்னவென்று தெரிந்து கொண்டவர்கள் எப்பொழுதும் உனக்கு எந்த சூழ்நிலையிலும் வேதனைகளை கொடுக்க துணிந்தவர்கள் தான். இத்தனை காலமும் நீ சொல்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் கவனமாக கவனித்தவர்கள். எத்தனையோ முறை நீ சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் கவனமாக கேட்டுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய துன்பத்தை இவர்கள் கொடுக்க நினைத்து விட்டார்கள். உன்னுடைய பலவீனம் என்னவென்று தெரிந்துவிட்டாலே எளிதாக உன்னை வீழ்த்தி விடலாம் அல்லவா? அதைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மூன்று பேரும் யார் என்று சொல்கின்றேன். இவர்களோடு இருக்கின்ற அந்த கூட்டு களவாணியை நீயே அடையாளம் கண்டு கொள்வாய். அப்படி இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற இவர்கள் யாராக இருக்க முடியும்? உன்னுடைய வீட்டிற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்ற உன்னுடைய தந்தையினுடன் பிறந்த ஒருவனுடைய பிள்ளைகள்தான் இந்த காரியங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சாயப்பா சொல்வது உனக்கு புரிகின்றதா? இவர்கள் 3 பேரும் உடன் பிறந்தவர்கள் என்பதைத்தான் சாயப்பா மீண்டும் மீண்டும் உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த 3 பேரையும் நீ அடையாளம் காணப்போவது உறுதி. இவர்களோடு சேர்ந்து இந்த கூட்டு களவாணித்தனத்தை இத்தனை காலமும் செய்தது யார் தெரியுமா? உன்னுடைய தந்தையின் உடன் பிறந்த ஒருவனுடைய துணை, அதாவது உன் தந்தையின் உடன் பிறந்த ஒரு ஆணினுடைய மனைவியை பற்றித்தான் சாயப்பா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
இவர்தான் தன் பிள்ளைகளிடத்தில் இவர்கள் நாம் அளிக்க வேண்டும், இவரிடத்திலிருந்து நாம் எல்லா விஷயங்களையும் பறிக்க வேண்டும் என்பது போன்ற பல செய்திகளை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த விஷயங்களினால் இந்த வாழ்க்கையில் இத்தனை நாளும் நீ பட்டது எல்லாம் போதும். இவர்கள் குடும்பமே ஒன்று சேர்ந்து உன்னுடைய குடும்பத்தை பதம் பார்க்க நினைத்தது எல்லாம் போதும். இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து என் குழந்தை நீ வருந்த தேவையில்லை. இந்த சாயப்பா சொல்வதற்கு முன்பாகவே இது போன்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கை நடக்கிறது என்பதனை நீ நன்கு அறிந்து தான் வைத்திருக்கின்றாய். ஆனாலும் இதற்கு என்ன செய்ய முடியும், ஏது செய்ய முடியும் என்று என் குழந்தை நீ யோசிக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாம் என்ன தெரியுமா? நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு தர நினைப்பது எல்லாம் என்ன தெரியுமா? பொதுவாகவே உறவுகள் எல்லாம் இப்பொழுது எப்பொழுதும் மூட்டி மோதிக்கொண்டு தான் ஒருவருக்கொருவர் நீ பெரியவர் நான் பெரியவர் என்று சண்டையிடவும் தான் காத்து கொண்டிருக்கின்றார்களே தவிர யார் மீதும் உண்மையான ஒரு அன்பினை கொடுக்க தயாராக இல்லை. யாரும் யாருக்கும் உண்மையான ஒரு நட்பினை கொடுக்க தயாராக இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த உறவுகள், சொந்த பந்தங்கள் இதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் எதற்கு என்பது போலத்தானே தோன்றத் தொடங்குகிறது. ஒருவரின் மீது ஒருவருக்கு பொறாமை எண்ணம், சொத்து பத்துகளில் ஒரு அடி கூட இன்னொருவருக்கு அதிகமாக கொடுத்துவிடக்கூடாது என்ற எண்ணங்கள் என்று இது போன்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளும் இங்கு ஒவ்வொருவருக்கும் நிறைந்து நிற்கும் பொழுது இதையெல்லாம் நாம் எப்படி சரியாக இந்த வாழ்க்கையில் கடந்து வர முடியும் என்பதனைத்தான் இங்கு எல்லோருமே யோசிக்கிறார்கள். இனிமேலும் இதையெல்லாம் சிந்தித்து நாம் வருந்தி கொண்டிருப்பதை விட நமக்கு எப்படி இந்த வாழ்க்கை அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதில் நாம் கவனம் இருந்துவிட்டால் போதும். நம்மை தேடி வந்து இவர்கள் கொடுப்பது ஒவ்வொன்றும் என்னவாக நம் வாழ்க்கையை மாற்றிருக்கிறது என்பதனை நாம் கவனிக்க வேண்டும் அல்லவா? உன் அப்பா நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எதிர் வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று உணர வேண்டும் அல்லவா? இதனால் வரையிலும் என் குழந்தை சாயப்பா சொன்ன வார்த்தைகளை கேட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்து வந்திருக்கின்றாய். அதுபோல இனியும் நல்லபடியாக வாழ வேண்டும். உன் சாய்பாபாவின் ஆசீர்வாதங்கள் உனக்கு நிச்சயமாக உண்டு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.